தவக்காலத்தின் 28வது நாள். ஆணிகளால் துளையப்பட்ட மகனின் நிலை கண்ட அன்னை மரியாள். ஆணிகளால் துளையப்பட்ட மகனின் நிலை. ஒரு தாய் வந்து எவ்வளவு வேதனை கூட பொறுத்துப்பாங்களாம். எதனா பிரசவ வலியே பொறுத்துக்கிறாங்க இல்லைங்களா தாய்மார்கள். ஆனா தன்னோட குழந்தையோட உடம்புல ஒரு சின்ன ஊசியை மட்டும்தான் அவங்களால பொறுத்துக்க முடியாதாம். அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து நொந்து போயிடுவாங்க. அவங்களுக்கு உயிர் போற ஒரு வலியை தருமா அது. இந்த அன்னை மரியாள் அவ்வளவு பெரிய ஆணிகளால கையில கால்ல எல்லா இடத்துலயும் அறையிறாங்க. எப்படி தாங்கிக்கிட்டாங்களோ தெரியல. எனிவே இவங்க வந்து கடவுளின் அம்மா இல்லைங்களா? சரி, இயேசுவோட வாழ்க்கையில நடந்த எல்லா ஒரு விஷயமுமே அவர்களால செய்யப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. இப்ப வந்து இயேசு பேசிக்கிட்டு இருந்தாரு, பரிசேயர்கள் சதுசேயருக்கு பிடிக்கல, கல்லெறிய போனாங்க, அவரை தள்ளி விட போனாங்க, அவர் அடிக்க போனாங்க, அவர் நழுவி போயிட்டாரு அப்படிலாம் நம்ம நற்செய்தியில படிக்கிறோம். அதாவது மனிதர்கள் வந்து அவங்க நிலையில இருந்து பிளான் பண்ணாங்க. ஆனா அவரோட வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயமுமே கடவுளால வந்து ஏற்கனவே முன் சொல்லப்பட்ட ஒரு விஷயம், முன்னறிவிக்கப்பட்ட நற்செய்தி தான் அது. சரிங்களா? அந்த நற்செய்தியை நான் இன்னைக்கு உங்களுக்கு படிக்கிறேன் பாருங்க. அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். இன்றைக்கு ஆணிகளால அவரை அறையிறாங்க. நான் சொன்னது போல மனிதர்கள் அவங்களா ஒன்று செஞ்ச காரியம் இல்லை. நாங்க வந்து இவரை பழி வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெற்றி வாகையை சூடுறதுக்குள்ள ஒன்றும் சந்தோஷம் படுறதுல ஒரு விஷயமும் அங்க இல்லை. ஆனா கடவுளால சொல்லப்பட்ட விஷயம்தான் நடந்துச்சு. இந்த பகுதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை தான் இன்னைக்கு காலையில நான் வந்து மெடிடேட் பண்ணேன். இந்த பகுதி அப்படியே உங்களுக்கு ஒரு பாடலா அப்படியே படிச்சு காட்டலாம் அப்படின்ட்டு ஒரு ஆசை. அவர் இழக்கப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்ற மனிதராக இருந்தார், நோயுற்று நலிந்தார், காண்போர் தம் முகத்தை மூடிக்கொள்ளும் நிலையில் அவர் இருந்தார். அவர் இழிவுபடுத்தப்பட்டார், அவரை நாம் மதிக்கவில்லை. மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். நாமோ அவர் கடவுளால் வதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவர் என்றும் சிறுமைப்படுத்தப்பட்டவர் என்றும் எண்ணினோம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார்.
நமக்கு நிறை வாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். ஆடுகளைப் போல் நாம் அனைவரும் வழி தவறி அலைந்தோம். நாம் எல்லோரும் அவர் வழியே நடந்தோம். ஆண்டவரோ நம் அனைவரின் தீச்செயல்களையும் அவர் மேல் சுமத்தினார். அவர் ஒடுக்கப்பட்டார், சிறுமைப்படுத்தப்பட்டார். ஆயினும் அவர் தம் வாயை திறக்கவில்லை. அடிப்பதற்கு இழுத்துச் செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போலும், ரோமம் கத்தரிப்போர் முன்னிலையில் கத்தாத செம்மறி போலும் அவர் தம் வாயை திறவாதிருந்தார்.
இதை கேளுங்களேன். இந்த ஒரு வார்த்தை மட்டும் கேட்டீங்கன்னா ஆண்டவர் இயேசு நீங்க அவ்வளவு லவ் பண்ணுவீங்க.
அவர் கைது செய்யப்பட்டு தீர்ப்பிடப்பட்டு இழுத்து செல்லப்பட்டார். அவருக்கு நேர்ந்ததை பற்றி அக்கறை கொண்டவர் யார்? ஏனெனில் வாழ்வோர் உலகினின்று அவர் அகற்றப்பட்டார். என் மக்களின் குற்றத்தை முன்னிட்டு கொலையுண்டார். வன் செயல் எதுவும் அவர் செய்யவில்லை. வஞ்சனை எதுவும் அவர் வாயில் இருந்ததில்லை. அவரை நொறுக்கவும் நோயால் வதைக்கவும் ஆண்டவர் திருவுளம் கொண்டார். அவர் தம் உயிரை குற்ற நீக்க பலியாக தந்தார். எனவே தம் வழிமரபு கண்டு நீடு வாழ்வர்.
நாம வாழணும் அப்படின்றதுக்காக ஆண்டவர் குற்றமே அல்லாதவர். இந்த பகுதியில அவ்வளோ அழகா எசாயா இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தையை தான் நான் படிச்சு காமிச்சேன். அவ்வளோ ஒரு அருமையான பகுதி. இந்த தவக்காலத்துல நேரம் இருந்துச்சுன்னா ஒரு முறை எசாயா 53:1 அந்த அதிகாரம் ஃபுல்லாவே கடவுளின் பாடுகள் பற்றி தான் இருக்குது. குற்றமில்லாத இறைமகன் இயேசு எப்படியெல்லாம் சிலுவையை சுமந்தாரு, குற்றம் நிறைந்த, பாவம் நிறைந்த, பழி நிறைந்த மனிதர்களால எப்படி தீர்ப்பிடப்பட்டாரு அப்படின்றத அழகா சொல்லப்பட்டிருக்கு. டைம் இருக்கும்போது இதை படிச்சு பாருங்க. பயணம் தொடரும்.